கோவை மாவட்டம் அரசூரில் உள்ள ஒரு தனியார் ஆலையில் பணிபுரிந்து கொண்டே படிக்கும் ஒடிசா மாணவிகளை சந்தித்த மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களுடன் கலந்துரையாடினார். அப்போது மேடையில் பேசிய அவர், டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் மூலம் தங்கள் குடும்பத்திற்கு பணம் அனுப்பும் புலம்பெயர்ந்த ஒடிஷா தொழிலாளர்கள் பிரதமர் மோடியின் டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் மகத்தான வெற்றிக்கு சான்றாக திகழ்கிறார்கள் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்வில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.